ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவானாய் போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றமக்காரமுதானாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்தரும் உண்ணாமலை உடனமர் அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்ப மடத்துல ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையை நம்ம விண்ணப்பமா கேட்டோம். அந்த பிரச்சனைய இறைவன் முன்னிலையில நாம பதிகம் பாடி சுவாமி கிட்ட அந்த கோரிக்கையை நம்ம விண்ணப்பமா வைக்கிறோம். இறைவன் அந்த கோரிக்கையை ஏற்று நம்மளுடைய பிரச்சனையை முழுமையா நீக்குவார். நம்ம எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனை, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சேர்த்து பொது பதிகமா சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். இந்த பதிகத்தின் மூலமாக எல்லாருடைய பிரச்சனையும் சாமி தீர்ப்பாரு. அதெல்லாம் சாமி கிட்ட கோரிக்கையா திருஞான சம்பந்தருடைய நெடுங்கள பதிகம், அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக இறைவன் நம்மளுடைய இடர்களை எல்லாம் நீக்குவார். திருச்சிற்றம்பலம்.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசி நல்லார் குறையுடையார் குற்றமுறாய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து நம்ம அடியார் பெருமக்களுக்கு எத்தனையோ பேருக்கு திருமண வரம் தள்ளி தள்ளி போகுது. அதனால இறைவன் திருவருளால அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் யாராருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவங்க எல்லாத்துக்குமே விரைவில் சிறப்பான திருமணம் நடக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்பமா வச்சு திருமுறைகள் பதிகத்தை சுவாமி கிட்ட விண்ணப்பமா வைக்கிறோம். அதனால அடியார் பெருமக்களுக்கு திருமண தடை இருந்தா அந்த தடை நீங்கி சிறப்பான முறையில திருமணம் நடக்கிறதுக்கு சுவாமி கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
சடையாயெனுமால் சரணியெனுமால் விடையாயெனுமால் பெருவாவிழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட திருமண தடையை விண்ணப்பம் வச்சாச்சு. இறைவன் திருவருளால திருமண தடை இருக்கிறவங்களுக்கு அந்த தடையை நீக்கி சுவாமி அவங்களுக்கு திருமண வரத்து கொடுப்பாரு. அடுத்து எத்தனையோ தம்பதியர்கள் திருமணமாகி புத்திர பாக்கியம் எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு இறைவன் திருவருளால சிறப்பான ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். அதனால திருவெண்காட்டு பதிகத்தை சாமி கிட்ட பாராயணம் பண்ணி யாராருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கோ அவங்களுக்கு சிறப்பான முறையில ஞான குழந்தை பிறக்கிறதுக்கு சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
கண்காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் குருவானும் விரை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் பெண்காட்டில் உறைவானும் இடைகாட்டும் கொடியோனே. பேயடியா பிரிவெய்தும் பிள்ளையினோ உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவ ஐயுறம் வேண்டா ஒன்று. பேயின தொழுமை பங்கன் பெண் காட்டு மூக்குடனே தோய்வினையார் அவர் தம்மை தோயாவம் தீவினையே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்களுக்கு கடன் பிரச்சனை, நிறைய பேர் சொன்னது கடன் பிரச்சனை தான். அப்ப கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் இறைவன் கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். அதன் மூலமா இறைவன் பொருளாதாரத்தை கொடுத்து அவங்களுடைய கடன் எல்லாம் நீக்கணும். மேலும் நிறைய பேரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படின்னு பல பேர் வந்து அந்த பிரச்சனையில ஈடுபடுறாங்க. அப்ப எல்லா வழக்குகளையும் நீங்கி சில பேர் தன்னுடைய கோயில் அதிகாரம் தனக்குடையது அப்படின்ற மாதிரியும் சாமி கிட்ட சொல்லிட்டு வராங்க. அந்த சாமி கிட்ட விண்ணப்பம் வச்சு எல்லாருடைய வழக்குகளையும் நிவர்த்தி பண்ணி எல்லாருடைய கடனையும் போக்கி சுவாமி செல்வ செழிப்பை தரணும். அதுக்காக திருவீழிமிழலையில பாடப்பட்ட வாஸ்தீர பதிகம் பாடப்படுகிறது. இதன் மூலமாக இறைவன் எல்லாருடைய கடனையும் நிவர்த்தி பண்ணுவாரு, பொருளாதாரத்தையும் சிறப்பாக கொடுப்பாரு. திருச்சிற்றம்பலம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசி மிழலையே ஏச இல்லையே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
திருச்சிற்றம்பலம். விண்ணப்பமா கடன் நிவர்த்தி வச்சாச்சு. அடுத்து நிறைய பேர் வந்து வேலை கிடைக்காம ரொம்ப அவசரப்படுறாங்க. நிறைய பேர் வந்து படிச்சுட்டு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு எதிர்பார்க்குறாங்க. நிறைய பேர் அடுத்த அதாவது நல்ல வகுப்புல நல்ல ஒரு சீட் கிடைக்கணும் காலேஜில் அப்படின்ற மாதிரி விண்ணப்பம் வச்சிருக்காங்க. அப்ப யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அவங்களுக்கு ஒரு சிறப்பான வேலை கிடைச்சி, யார் யாருக்கெல்லாம் அந்த உயர்ந்த படிப்பு, அந்த படிப்புக்கான காலேஜ் அந்த மாதிரி எது கிடைக்குமோ அதை அவங்களுக்கு கொடுத்து, யார் யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த வேலை சம்மந்தப்பட்டது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலையோ அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்து எல்லாருக்கும் சிறப்பான முறையில் வேலை வாய்ப்பு, நல்ல பொருளாதார வசதி, நிம்மதியான வாழ்க்கை, மன அமைதி, மன சந்தோஷம் எல்லாம் கிடைக்கணும்னு சுவாமி கிட்ட மூன்றாம் திருமுறையில விண்ணப்பமா வைக்கிறோம். அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக இறைவன் அவருடைய பிரச்சனை எல்லாம் நீக்கி பொருளாதாரத்தை கொடுத்து சிறப்பான முறையில வச்சுப்பாரு. திருச்சிற்றம்பலம்.
அந்தணர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரணாமமே ஓங்குக சூழ்க வையகம் துயர் தீர்கவே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ பேருக்கு உடல் ரீதியா பல்வேறு விதமான நோயால ஒதுக்கப்படுறாங்க. எத்தனையோ தம்பதிகள் பிரிஞ்சு வாழ்றாங்க. எத்தனையோ பேர் வீட்டுல ஒரே குழப்பமா, சண்டை, பிரச்சனை இப்படி. அப்ப இது எல்லாமே நீக்கி நோய்வாய் இல்லாம அவருடைய உடலெல்லாம் சிறப்பான முறையில் அமைவதற்கு திருஞான சம்பந்தரின் திருநீற்று பதிகத்தை பாராயணம் செய்யப்படுகிறது. அந்த பதிகத்தின் மூலமாக அவங்களுக்கு எந்த ஒரு பிணி இருந்தாலும் நீக்கி அவங்களுக்கு சிறப்பான முறையில இறைவன் நோயெல்லாம் நீக்கி சாமி வழி தரணும். சாமி திருச்சிற்றம்பலம்.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திருஆலவாயாய் நீரே.
திருச்சிற்றம்பலம். அடியர்கள் சொல்லப்பட்ட விண்ணப்பத்தெல்லாம் விண்ணப்பமா வச்சாச்சு. இப்ப பொது பதிகம். இந்த பதிகம் எல்லாருடைய பிரச்சனைக்கும் மருந்து. யார் யாரெல்லாம் தன்னுடைய பிரச்சனையை சொன்னீங்களோ அந்த பிரச்சனை எல்லாம் இப்ப சாமி கிட்ட ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணீங்க. இந்த பாட போற பதிகத்தின் மூலமாக. ஆமா, சில பேர் வந்து விஷயங்களை சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல முடியாத அளவுக்குலாம் உள்ளுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையை நீங்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். இது எல்லாருடைய பிரச்சனைக்கான அருமருந்து. இப்ப சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். எல்லாரும் அவங்களுடைய பிரச்சனையை நினைச்சு சுவாமி கிட்ட நல்லா ஆகணும் சீக்கிரமா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப ஆலவாய் பதிகம் பாட போறோம். அதன் மூலமா எல்லா பிரச்சனையும் நீக்கிடுவாரு. எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்க. திருச்சிற்றம்பலம்.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெண்ணை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றையும் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
திருச்சிற்றம்பலம்.
பலம்
இப்ப எல்லாருடைய விண்ணப்பமா வச்சாச்சு. சுவாமி அந்த விண்ணப்பத்தெல்லாம் ஏற்று அவங்களுக்கு நல்வாழ்வு கொடுத்து சிறப்பான முறையில வாழ வைக்கிறதுக்காக சுவாமியை வாழ்த்தி மங்கள வாழ்த்து பாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கரிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
திருச்சிற்றம்பலம். உங்களுடைய கோரிக்கையெல்லாம் திருமுறை மூலமாக பதிகங்களாக சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. இப்ப சுவாமி கிட்ட இசையின் மூலமாக தங்களுடைய கோரிக்கையை சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். திருச்சிற்றம்பலம். சங்கநாதம் மூணு முறை வச்சா உண்டு. மாதிரி மந்திரவாதம் ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம் பண்ணி பண்ணணும். விட்டு விட்டு பண்ணக்கூடாது. திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி தீர்க்கும் தலை நீங்கி அல்லல் அறுத்து அமுதமாக்கி.
அடி இரு இரு.
நமச்சிவாய வாழ்க.